இந்த தேர்தல் நடக்கின்ற இந்த 5 மாநிலங்களில் இப்பொழுது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பக்கம் பாஜக இழுக்குது, இன்னொரு பக்கம் என்ஆர் இழுக்கிறார். மூடி மறைக்கின்ற வேலையை மோடி அமித்ஷாவும் பார்க்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டு அவர் வெளியில போனா மறு நிமிஷம் அவர் தீகார் சிறையில் இருப்பார். மத்திய தேர்தல் ஆணையம் அதனுடைய தலைவர், மத்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி திரு ஞானேஷ்குமார் அவர்கள் பல மாநிலங்களில் இந்த வாக்கு திருட்டு சம்பந்தமாக பல புகார்களை அளித்தும் அவர் பாரதிய ஜனதாவினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வருகிறார். பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஜனநாயக படுகொலை செய்யப்பட்டது பாரதிய ஜனதாவால். பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் அதற்கு உடந்தை. அவருடைய உத்தரவின் பேரில் திரு ஞானேஷ்குமார் அவர்கள் இந்த தேர்தல் துறையை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அங்கமாக மாற்றியிருக்கிறார். இதை எதிர்த்துத்தான் மரியாதைக்குரிய பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டு என்று இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செய்து இப்பொழுது 5 கோடி மக்களுடைய கையெழுத்தை பெற்று தேர்தல் துறைக்கு கொடுத்து இந்த வாக்கு திருட்டை நிறுத்த வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கூறி வருகிறார். தேர்தல் வருகின்ற சமயத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு வேலையை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு செய்கிறது. அதற்கு காரணம், அவர்கள் யார் யார் மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்கிறார்களோ, பாரதிய ஜனதா கட்சிக்கு யார் வாக்களிக்கவில்லையோ அவர்களை எல்லாம் நீக்கிவிட்டு பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக இருக்கிறவர்களை வாக்காளர் பட்டியலை சேர்ப்பதற்கான வேலையை ஞானேஷ்குமார் அவர்கள் பிரதமர் மோடியோடும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடும் சேர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதை கண்டித்துத்தான் தமிழ்நாட்டில் கூட காங்கிரஸ் கட்சி, திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் எல்லாம் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் தயாரிப்பை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதாவது கடந்த காலங்களில் 2002, 2005 பல காலகட்டங்களில் நடந்த இந்த வாக்காளர் சீர்திருத்தம் என்பது 2 வருடங்கள் நடைபெற்றது. ஆனால் இப்பொழுது ஒரே மாதத்தில் அதை முடிக்க வேண்டும் என்று மிக வேகமாக திரு ஞானேஷ்குமார் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக இந்த தேர்தல் நடக்கின்ற இந்த 5 மாநிலங்களில் இப்பொழுது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? 2011ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியலை வைத்துத்தான் பல தேர்தல்களை நாம் நடத்தியிருக்கிறோம். 2024 பாராளுமன்ற தேர்தல் உட்பட அனைத்து தேர்தலையும் நாம் நடத்தியிருக்கிறோம். இந்த வாக்காளர் பட்டியலில் அதுக்காக ஒரு படிவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த படிவத்தை படித்தவர்கள் கூட நிரப்ப முடியாது. அது மட்டுமல்ல, அதற்கு இந்த அதிகாரிகள் 2002 வாக்காளர் பட்டியலை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். கிராமப்புறத்தில் இருக்கின்ற விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், தாய்மார்கள் மற்றும் அதாவது கிராமப்புற மக்கள், இவர்கள் அதை நிரப்பி கொடுக்க முடியாது. இதுவரை எங்களுடைய மாநிலத்தில், புதுச்சேரி மாநிலத்தில் 56% பேர் தான் நிரப்பி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் நிறைய பேர்கள் வாக்காளர் பட்டியலை நீக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக போகும். அதை நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்திலே நான் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்திலே தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகமும் தாக்கல் செய்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே நான் அந்த வழக்கு அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்து அந்த வழக்கு இந்த அடுத்த மாதம் 4ஆம் தேதி வருகிறது. இது ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டு மக்களுக்கு அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூறப்பட்ட வாக்குரிமையை அதை பறிப்பதாகும். அது மட்டுமல்ல, ஒருவருக்கு ஒரு வாக்கு தான் உண்டு. இன்றைய சூழ்நிலை என்ன? தமிழ்நாட்டிலே, புதுச்சேரி மாநிலத்திலே, கர்நாடகாவிலே, கேரளாவிலே, பீகாரிலிருந்து வந்து, ஒரிசாவிலிருந்து வந்து, மேற்கு வங்காளத்திலிருந்து வந்து இங்கே பணிபுரிகிறார்கள். அவருடைய பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது. அவருடைய பெயர்கள் பீகார் மாநிலத்திலே அவர்கள் சொந்த கிராமத்தில் இருக்கிறது, இங்கேயும் இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் அவர்களை இங்கே பணிபுரிகிறவர்களை அவர்கள் மாநிலத்திற்கு அவர்கள் ரயில்வே கட்டணம் கொடுத்து அழைத்து சென்று அவர்களுக்கு பணத்தை கொடுத்து அங்கே பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக வாக்களிக்க செய்துவிட்டு திருப்பி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே வந்து தமிழ்நாட்டிலேயும் புதுச்சேரியிலேயும் கேரளாவிலேயும் அவர்கள் வாக்கு போட இருக்கிறார்கள். ஒருவருக்கு ஒரு வாக்கு தான். ஒருவர் எப்படி இரண்டு இடத்திலே இரண்டு மாநிலங்களில் தனித்தனியாக தேர்தல் நடக்கும்போது அவர்கள் வாக்கு அளிக்க முடியும்? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றன. இதற்கு எந்தவித பதிலையும் தேர்தல் கமிஷன் கொடுக்கவில்லை. தேர்தல் கமிஷன் என்பது ஒரு கைப்பாவையாக, மோடியினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது. இந்த சூழ்நிலையில திட்டமிட்டு இந்தியா கூட்டணியை குலைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதாவினுடைய தலைமையிலே பல கட்சிகள் சேர்ந்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதில் சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய அமைதியை குலைப்பதற்கும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு குந்தகம் விளைவிப்பதுமான வேலையை பார்க்கிறார்கள். இது எல்லாவற்றையும் விட மரியாதைக்குரிய ஆளுநர் ரவி அவர்கள் இந்த வேலையை முன்னின்று செய்து வருகிறார். ஒரு மாநிலத்துடைய ஆளுநர் மாநில அரசையே விமர்சிக்கின்ற ஒரு காட்சியை இங்கே தமிழ்நாட்டில் நம்ம பார்க்குறோம். இதே நிலையை எங்களுடைய மாநிலத்திலும் பார்த்தோம். புதுச்சேரியில் கிரண்பேடி அம்மையார் அந்த வேலையை செய்தாங்க. அதை இப்பொழுது அவர் செய்து வருகிறார். அதாவது அவர்கள் என்ன செய்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணி அமோக வெற்றி பெறும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் அதே போல ஒரு ஆட்சி இருக்கிறது, என்ஆர் பாஜக கூட்டணி ஆட்சி. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் சமயத்திலே மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, புதுச்சேரிக்கு வந்து அவர் கொடுத்த வாக்குறுதி, புதுச்சேரியை பெஸ்ட் மாநிலமாக மாற்றுவோம் என்று சொன்னார். பெஸ்ட் என்று சொன்னால் பிசினஸ், வியாபாரம். இ என்று சொன்னால் எஜுகேஷன், கல்வி. எஸ் என்று சொன்னால் ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம். டி என்று சொன்னால் டூரிசம். புதுச்சேரியில் கல்வித்துறையில் குறிப்பாக மத்திய அரசாங்கமே, நாங்கள் மட்டும் இல்லை, மத்திய அரசாங்கமே 10,000 மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பள்ளிகளுக்கு செல்ல முடியவில்லை, செல்லவில்லை, வேலைக்கு சென்றுகிறார்கள். அதாவது டிராப் அவுட் அவ்வளோ இருக்குது புதுச்சேரியில். இதுதான் வந்து கல்வியில் வளர்ச்சியா? வியாபாரத்தில் வளர்ச்சி சொல்றார் மோடி. வியாபாரத்தில் எந்தவித வளர்ச்சியும் கிடையாது. இந்த ஜிஎஸ்டியை போட்டு எங்களுடைய மாநிலத்துடைய வியாபாரம் மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. மூன்றாவது ஆன்மீகம் சொல்றாரு. ஆன்மீகம் அப்புறம் அடுத்து வந்து டூரிசம். டூரிசம் சுற்றுலா. இந்த சுற்றுலா என்பதை வளர்ப்பதற்காக புதுச்சேரியில் திறந்த தடுக்கி விழுந்தா ரெஸ்டோ பார்ல தான் நீங்கள் விழணும். தெருவுக்கு 10 பேர் ரெஸ்டோ பார் திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர். கேட்டால் வருமானம் வேணுன்றாரு. ஒரு புறம் ஆன்மீகம்னு சொல்றாங்க, இன்னொரு புறம் குடிகார மாநிலமாக புதுச்சேரியை முதலமைச்சர் rangasamy யும் பாரதிய ஜனதா கட்சியும் மாற்றிவிட்டது. ரெட்டை என்ஜின் ஆட்சி இருந்தால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி வரும், பாலாறு ஓடும் தேனாறு ஓடுன்னு சொல்லி பிரதமர் மோடி சொன்னார். ஆனால் அந்த ரெட்டை என்ஜின் ஆட்சி அப்படியே நிற்குது. ஒரு பக்கம் பாஜக இழுக்குது, இன்னொரு பக்கம் என்ஆர் இழுக்கிறாரு. அதனால வந்து மாநிலத்துடைய வளர்ச்சி குறைஞ்சி போச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அரசு நிறுவனத்தில் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றலை, ரேஷன் அரிசி இதுவரைக்கும் 4 மாதம் போடலை, மக்களுக்கு போடலை. எந்தெந்த வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ அதை நிறைவேற்றலை. அதனால வந்து ஒரு மோசமான ஆட்சி. அதை விட எல்லாவற்றை விட எல்லா துறையிலும் ஊழல். ஊழலை வந்து பட்டியல் போட்டு நாங்கள் சொல்கிறோம். குடியரசுத் தலைவர்கிட்ட கூட மனு கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வரைக்கும் அது பாரதிய ஜனதாவாக இருக்கிறதுனால மூடி மறைக்கின்ற வேலையை மோடி அமித்ஷாவும் பார்க்கிறார்கள். என்ஆர் பாஜக கூட்டணி ஆட்சி கண்டிப்பாக 2026 வீழ்ந்து விழும். எங்களுடைய இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் தலைமையில் புதுச்சேரி மாநிலத்தில் ஆட்சி அமையும். அதாவது திரு rangasamy அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து வெளியில போக மாட்டார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விட்டு அவர் வெளியில போனா மறு நிமிஷம் அவர் தீகார் சிறையில் இருப்பார். ஏன்னா அவர் பேர்ல அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு.